Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருணாநிதி இறந்ததுக்கு அப்புறம் Kanimozhiக்கு திமுக கட்சியில எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கறது இல்ல. Stalin வந்து Kanimozhiக்கு முக்கியமான பதவி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்பய வரைக்குமே எந்த ஒரு முக்கியமான பதவியும் கொடுக்கல. இதனால Kanimozhiயோட ஆதரவாளர்கள் தொடர்ந்து Kanimozhiக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நல்ல ஒரு பதவி கொடுக்கணும் அப்படின்னு Stalin கிட்ட வலியுறுத்திட்டு இருக்காங்க. இப்ப இது குறித்து அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Stalin வந்து திமுக கட்சியிலேருந்தே Kanimozhiயை வந்து ஓரங்கட்டிட்டு வராங்க. ஆனா உதயநிதி Stalin ஐ முன்னிலைப்படுத்தி அவங்கள வந்து அடுத்த வாரிசா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா Kanimozhiக்கு வந்து Stalin ஒரு தங்கையாகவோ இல்ல கருணாநிதியோட மகளாகவோ கூட முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். மகளிர் அணி தலைவரா ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் அப்படின்ற முறையிலேயாவது Stalin வந்து Kanimozhiக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம். ஆனா வந்து Kanimozhiக்கு அந்த மாதிரி எந்த ஒரு முக்கியத்துவமும் Stalin கொடுக்க மாட்டாங்க. ஆனா Stalin தனக்கு கட்சியில நெருக்கமானவங்க சபரீசன், உதயநிதி Stalin இவங்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு செல்லூர் ராஜு தெரிவிச்சிருக்காங்க. போற போக்க பார்த்தா Stalin வந்து குடும்ப அரசியல்ல சிக்கி மன உளைச்சலுக்கு ஆளாக போறாருன்னு மட்டும் தெளிவா தெரியுது அப்படின்னு செல்லூர் ராஜு சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன இந்த விஷயம் வந்து ஏற்கனவே Kanimozhi Stalin மேல சம கடுப்புல இருந்தாங்க. இவங்க சொன்ன விஷயத்தால இன்னும் வந்து Kanimozhiக்கு Stalin மேல கோபம் வந்து அதிகரிச்சிருக்கு. சோ செல்லூர் ராஜு பேசின விஷயம் வந்து திமுக கட்சியில Stalin உக்கும் Kanimozhiக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துற விதமா வந்து பேசியிருக்காங்க. இதனால இனிமே திமுகல எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.